நம்ம MGR நினைக்கிறோம். அவரை வந்து நான் நான் உண்மையா நான் சொல்லக்கூடிய விஷயம் தான் ராஜதந்திரின்னு சொல்லுவேன். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, தவ தயவு செய்து தவறா எடுத்துக்காதீங்க, என்ன ராஜதந்திரிங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இல்ல. ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்றேன் அப்படின்னா, அவருக்கு பல விதமான அந்த யுக்திகள்ங்கிறது எல்லா விஷயம் தெரியும். இப்ப cinema ல பாத்தீங்கன்னா MGR வந்து நடிகனா இருக்க மாட்டார் ஒரு படத்துல. அந்த படத்தோட director ஆ இருப்பார், அந்த படத்தோட ப்ரொடியூசரா இருப்பார், அந்த படத்தோட கேமராமேனா இருப்பார். அதுதான் உண்மையான விஷயம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லலாம், ulagam sutrum valiban சொல்லிட்டு ஒரு படம் MGR எடுத்தார். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு சீன் ஃபாரின்ல தான் நிறைய ஷூட் பண்ணாங்க. அப்ப வந்து expo seventeen சொல்லிட்டு நடந்திருந்தது வெளிநாட்டுல. அப்போ அந்த இடத்துல வந்து காட்சி அமைக்கணும். MGR வந்து பண்றாரு, பிளான் பண்றாரு director எல்லாரையும் வச்சுட்டு. என்ன அப்படின்னா அந்த காட்சியில பாத்தீங்க அப்படின்னா எம் என் நம்பியார் வருவார், அசோகன் வருவார், அதுக்கப்புறம் இன்னும் துணை நடிகர்கள் நிறைய வருவாங்க, ரெண்டு மூணு ஹீரோயின் உள்ள வருவாங்க, MGR வருவார், நாகேஷ் வருவார். இவ்வளவு பேரும் சம்பந்தப்பட்ட காட்சி அந்த expo செவன்டில எடுத்துட்டு இருக்காங்க. அதுல நாகேஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா